கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புனித வெள்ளி, லூக்கா 23ஆம் அதிகாரம் 44 முதல் 46 முடிய வசனங்கள். ஏறக்குறைய நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. கதிரவன் ஒளி கொடுக்கவில்லை. திருக்கோவிலின் திரை நடுவில் கிழிந்தது. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார். உலக வரலாற்றில் மிக பெரிய சரித்திரத்தை படைத்த இயேசுவின் மரணம்தான் புனித வெள்ளி. இயேசுவினுடைய சிலுவை மரணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, சரித்திரத்தையே திரும்பி பார்க்க வைத்த நிகழ்வு. இயேசு ஏன் சிலுவையில் கொடூரமாக கொல்லப்பட வேண்டும்? இயேசு வாழ்ந்த காலத்தில் அரசாங்கத்திற்கு விரோதமாக குற்றம் செய்பவர்களை மிக கொடூரமாக தண்டனை வழங்கப்பட்டது. அதில் ஒன்றுதான் இந்த சிலுவை மரண தண்டனை. ஒருவர் செய்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து விடுவார்கள். அவனுக்கென்று மரச்சிலுவை செய்யப்பட்டு அதை குற்றவாளி மேல் சுமத்தி எல்லா மக்களும் பார்க்கும்படியாக சிலுவை சுமந்து கொண்டு சென்று எல்லோரும் பார்க்கும் இடத்தில் அவரை சிலுவையில் ஆணிகளால் அறைந்து கொலை செய்வார்கள். மட்டுமின்றி அவர் செய்த குற்றத்தையும் ஒரு பலகையின் மேல் எழுதி வைப்பார்கள். இப்படிப்பட்ட கொடூரமான மரணத்தை தான் இயேசு சந்தித்தார். இயேசு குற்றமற்றவர் என நிரூபித்த போதிலும் அவரை சிலுவையில் அறையப்பட காரணம் மனிதகுல பாவத்திற்காக. நம்முடைய குற்றங்களுக்காக காயப்பட்டார், நம்முடைய தீச்செயலுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். நம்முடைய பாவங்களை இயேசு ஏற்றுக்கொண்டு பாவத்திற்கு பலியாக அவரையே ஒப்பு கொடுத்து பாவ நிவாரண பலியானார். இயேசு சிலுவையில் வசனத்த 7 வசனங்கள்.
ஒன்றாவது, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு சிறு குழந்தை தவறு செய்யும்போது அறியாமல் செய்துவிட்டது என்று சொல்லி சுலபமாக நாம் மன்னிப்பது போல இயேசு தம்மை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்தார். அவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்துவிட்டார்கள் என்கிறார்.
அவரது கொலைக்கு காரணமாக இருந்த ரோம அதிகாரிகளும் யூத மக்களும் அவரை சிலுவையில் அறைந்த போர் சேவகர்களும் எப்படி இதை அறியாமல் செய்திருக்கக்கூடும்? அதுவும் அந்த நாட்டின் மிக கொடூரமான குற்றவாளியான பரபாஸ் என்பவனை விடுதலையாக்கி நன்மைகளை மாத்திரம் செய்து வந்த இவரை கொலை செய்தவர்கள் எப்படி அறியாமல் செய்துவிட்டார்கள் என்று சொல்ல முடியும்? உண்மை என்னவென்றால், அன்றைக்கு நடந்தது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம். இருளின் சக்திகள் இந்த மனிதருடைய மனக்கண்களை குருடாக்கி இவர்களது இருதயத்தை கடினப்படுத்தி இப்படி ஒரு கொடூர செயலை செய்ய ஏவின. தங்களுடைய சுய புத்தியின்படி செயல்படுகிற எவரும் இப்படி ஒரு நல்ல மனிதரை கொடூரமாக சிலுவையில் அறைய மாட்டார்கள். ஆகவேதான் இயேசு இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்துவிட்டார்கள் என்று சொல்லி மன்னிக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் கடவுளுடைய சித்தத்தின்படி நடந்தது என்று விவிலியம் கூறுகிறது. இவரை சிலுவையில் அறைந்த கைகள் மட்டும்தான் அக்கிரமக்காரரின் கைகள் என்றும் இதற்கான திட்டமும் தீர்மானமும் கடவுளுடையது என்றும் விவிலியம் கூறுகிறது. மனுக்குலத்தின் பாவத்திற்கு இயேசுவை சிலுவையில் பலியாக்க கடவுள் சித்தம் கொண்டிருந்தார். ஆகவேதான் இந்த சம்பவம் நடந்தது.
இரண்டாவது, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். இரண்டு திருடர்களுக்கிடையே இயேசு சிலுவையில் தொங்கினார். இவர்கள் இருவரும் இரண்டு விதமானவர்கள். அதில் ஒருவன் இந்த நல்லவருக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்து அவர் யார் என்பதையும் இது ஏன் அவருக்கு சம்பவித்தது என்பதையும் புரிந்து கொண்டு அவனது மரண தருவாயில் மனம் திரும்புகிறான். இன்னொருவனோ வாழ்நாள் முழுவதும் குற்றம் செய்தது மட்டுமல்லாமல் சாகும் போதும் திருந்தாமல் தன் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு, நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று இகழ்ந்து பேசி மேலும் குற்றம் செய்கிறான். இதை கண்ட அடுத்தவன் இவனை கடிந்து கொண்டு, நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கேற்ற தண்டனை பெறுகிறோம், இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்றான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னையும் நினைவிற்கொள்ளும் என்றான். அவனது உள்ளத்தின் எண்ணங்களை இந்த வார்த்தைகள் வெளிப்படுத்துகின்றன. தான் பாவி என்றும் சாகும் முன் கடவுளின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற வேண்டும் என்றும் அவன் உணர்கிறான். மேலும் இயேசு குற்றவாளியாக மரிக்கவில்லை என்பதையும் மனுக்குலத்தின் பாவத்திற்காக மரிக்கிறார் என்பதையும் இவன் புரிந்து கொண்டான். அது மட்டுமல்லாமல் இவர் உலக இரட்சகர் என்றும் சிலுவையில் மரிக்கிற இவர் ஒரு நாள் அரசாளுவார் என்றும் அந்த ராஜ்யத்தில் தானும் இருக்க வேண்டும் என்றும் இவன் விரும்புகிறான். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் திருந்தும்படியாக அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடைசி வாய்ப்பை இவன் சரியாக பயன்படுத்தி கொண்டான். பாவ மன்னிப்பை பெற்று பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவனாகிவிட்டான். இன்னொருவனோ அவனுக்கு மரண தருவாயில் கொடுக்கப்பட்ட இறுதி வாய்ப்பையும் கூட தவறவிட்டு விட்டான். இன்றைக்கும் மனிதர்கள் இப்படி இரண்டு விதமாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை இந்த இரண்டு மனிதர்கள் மூலம் காண முடிகிறது. இந்த மனிதர்களுக்கு நடுவேதான் இயேசு சிலுவையில் தொங்கினார்.
மூன்றாவது, இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். இயேசு பிறப்பதற்கு முன்னரே இவர் உலக இரட்சகர் என்பதை வானதூதர் உலகத்திற்கு அறிவித்திருந்தார். மேலும் சிலுவையின் கோர மரணத்தின் மூலமாகத்தான் இவர் உலகத்தை ரட்சிப்பார் என்பதை சிமியோன் மூலமாக உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று தீர்க்க தரிசனமாக மரியாளுக்கு அறிவித்திருந்தார். இதெல்லாம் அறிந்தவளாகத்தான் இயேசுவின் தாயாகிய மரியாள் சிலுவையின் அருகில் நின்றிருந்தாள். ஆகவேதான் அவள் மார்பில் அடித்துக்கொண்டு ஓலமிட்டு ஒப்பாரி வைக்கவில்லை. இயேசுவும் இவைகள் எல்லாம் கடவுளின் சித்தப்படி நடக்கிறது என்பதை நன்கு அறிந்தவராய் அந்த வேதனையின் நேரத்தில் கூட தன்னுடைய தாயின் எதிர்கால பராமரிப்பிற்கு தேவையானதை செய்தார். சிலுவையில் தொங்கும் போது கூட உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளையின்படி தன் தாயை யோவானிடத்தில் ஒப்படைத்தார். இது இயேசு கடவுளுடைய கற்பனைகளை கைக்கொள்ள தவறவில்லை என்பதையும் நாமும் நம்முடைய பெற்றோரை கனப்படுத்த வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது.
நான்காவது, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? 3 மணியளவில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி, அதாவது என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். நல்ல காரியங்களுக்காக உயிரை விட்ட மகான்கள் தைரியத்தோடும் சந்தோஷத்தோடும் தங்கள் உயிரை விட்டார்கள் என்று சரித்திரம் கூறுகிறது. அப்படியானால் இவர் மட்டும் ஏன் இப்படி மிகுந்த சத்தமிட்டு கதற வேண்டும் என்றும், கடவுளுடைய சித்தத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு மரிக்க வேண்டியது தானே என்றும் சிலர் கூறுகிறார்கள். உண்மை என்னவென்றால், உலகத்தில் எவரும் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு கோர மரணத்தை அனுபவித்ததில்லை, அனுபவிக்கப் போவதும் இல்லை. உலகத்தின் பாவம் முழுவதும் அன்றைக்கு அவர் மீது சுமத்தப்பட்டது. அந்த பாவத்திற்கான தண்டனையும் அவர் தம்மீது ஏற்றுக்கொண்டார். இது எவருமே அறிந்திராத சொல்லொண்ணா துயரத்தை அவருக்கு தந்தது. நம்மில் ஒருவரையும் கடவுள் கைவிடாமலும் விலகாமலும் இருக்க வேண்டும் என்பதால் தான் இந்த ஒருவர் மீது நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமத்தி இவரை சிலுவையில் அதன் நிமித்தம் கைவிட வேண்டியதாயிற்று. நம்மில் ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாமல் இருப்பதற்காகவே கடவுள் இயேசுவை சிலுவையில் கைவிட்டார். தாங்கிக் கொள்ள முடியாத இந்த வேதனையின் காரணமாகத்தான் இயேசு என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். இதையெல்லாம் அறிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் சிலர் தன்னையே காப்பாற்றிக் கொள்ள முடியாத இவரால் நம்மை எப்படி காப்பாற்ற முடியும் என்று கேட்கிறார்கள்.
ஐந்தாவது, தாகமாயிருக்கிறது. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே தாகமாயிருக்கிறது என்றார். என் நாவு மேலனத்தோடு ஒட்டி கொண்டது, என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்று சிலுவையை குறித்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தன. இந்த தாகம் சாதாரண தாகம் அல்ல என்றும், நெருப்பின் மத்தியில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஏற்படும் மரண தாகம் போன்றது என்றும் இறை வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இது இயேசு அனுபவித்த நரக வேதனையை குறிக்கிறது. மனிதனுக்காக அவனுடைய நரக வேதனையை இவர் அனுபவித்தார். எந்த ஒரு மனிதனும் ஒருபோதும் நரக வேதனையை அனுபவிக்க கூடாது என்பதற்காகத்தான் இவர் அந்த வேதனையை ஏற்றுக்கொண்டார். நாம் எல்லோரும் பரலோக ராஜ்யத்தை அனுபவிப்பது மட்டுமே கடவுளுடைய விருப்பம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். மேலும் தாகமாக இருந்த அவர் புளித்த காடியை குடிக்க வாங்கி கொண்டது நம் மீது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்த சாபங்களை அவர் அகற்றிவிட்டார் என்பதை காட்டுகிறது.
ஆறாவது, எல்லாம் நிறைவேறிற்று. நிறைவேறிற்று என்கிற அந்த ஒரு வார்த்தையில் பல காரியங்கள் அடங்கியிருக்கின்றன. சிலுவையை குறித்து கடவுள் திட்டமிட்டு முன்னறிவித்திருந்த எல்லாம் நிறைவேறி முடிந்தது. பழைய ஏற்பாட்டில் அவருடைய பாடுகளை குறித்து சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களும் நிறைவேறி முடிந்தது. உலகத்தின் பாவம் தீர்ந்தது, முடிந்தது. அதாவது பாவம் இனி ஒரு பிரச்சனை அல்ல. ஏனென்றால் அதற்கு பரிகாரம் வந்துவிட்டது. எத்தனையோ தீராத வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு தீர்வு வந்தது போல மனுக்குலத்தின் பாவ வியாதிக்கும் தீர்வு வந்துவிட்டது.
இயேசு ஆவி, ஆத்மா, சரீரத்தில் பட்ட பாடுகள் முடிந்தது. இயேசுவின் உலக வாழ்க்கை முடிந்தது. மனுக்குலத்தின் மீட்பிற்காக அவர் செய்த எல்லாம் முடிந்தது.
தந்தையே, உம் கையில் எம் உயிரை ஒப்படைக்கிறேன். இயேசு தன் உயிர் போகிற வேளையில் சத்தமாய் கூப்பிட்டு இப்படி சொன்னார். இயேசு தம்முடைய பலன், சக்தி எல்லாவற்றையும் சிலுவையில் இழந்து ஒன்றும் செய்ய இயலாதவராய் மரணமடையவில்லை. அதாவது அவர்கள் அவரை கொலை செய்ததினால் அவர் மரிக்கவில்லை. அவர் ஜீவனை கொடுக்கிறவர். அவரிடமிருந்து யாரும் ஜீவனை எடுக்க முடியாது. அவரே அதை கொடுத்தால்தான் உண்டு. ஆகவே அவரே அதை ஒப்பு கொடுக்கிறார். அவர் தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
பொதுவாக சிலுவையில் மரிப்பவர்கள் உயிர் போகும் நேரத்தில் மூச்சுவிட முடியாமல் திணறி தலையை நன்றாக தூக்கி மூச்சுவிட முயற்சிப்பார்கள். மூச்சுவிட முடியாமல் உயிர் போன பிறகு தலை தொங்குமாம். ஆனால் இயேசுவோ தலையை சாய்த்து பிறகு தம் ஆவியை ஒப்பு கொடுத்தார். இவர்கள் சாகடித்ததால் அவர் சாகவில்லை, அவரே தம் ஜீவனை ஒப்பு கொடுத்தார் என்பதை இது காட்டுகிறது. பிரியமானவர்களே, இனியாவது நாம் இயேசுவின் சிலுவை பாடுகளுக்கு காரணமாயிராமல் அவர் தோள் மீது பாரச் சிலுவையை சுமத்தாமல் இருப்போம். சிலுவை இல்லை என்றால் உயிர்ப்பு இல்லை.